வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். எங்களுக்கு கிடைச்சது வந்து ஸ்ரீமத் சுவாமி சித்வானந்தரின் டெய்லி டிவைன் டைஜஸ்ட் புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதி. தலைப்பு எக்ஸ் ரே. ஒட்டப்பத்தியில இருந்தாலும் இதுல இருக்கிற ஒப்பீடு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு நம்ம கிட்ட எக்ஸ்ரே இருக்கு, எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்கு, இப்படி எத்தனையோ கருவிகள் இருக்கு. ஆனா நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு பாக்குறதுக்கு அதுக்கு என்ன கருவி இருக்கு? இந்த கேள்விதான் இந்த பகுதியோட மையம். இந்த உரையாடல்ல இந்த ஒப்பீட்டை வச்சு தற்சோதனை, அதாவது நம்மள நாமே புரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம்னு ஆழமா அலச போறோம். வெளியுலகை ஆள தெரிந்த நமக்கு உள்ளுலகை ஆள தெரியுமா? வாங்க, இத பத்தி விரிவா பேசலாம். சரி, இந்த ஆதாரம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இயற்கையின் செயல்பாடுகளை ஆராய மனிதன் பல அரிய கருவிகளை கண்டுபிடித்திருக்கிறான். அதுல ஒண்ணுதான் எக்ஸ்ரே. மனிதனின் உள் பௌதீக அமைப்பை வெளிப்படுத்துகிறது. இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? கண்ணுக்கு தெரியாததை பாக்குறதுங்கிறது மனிதனோட மிகப்பெரிய சாதனைகள்ல ஒண்ணு.
நிச்சயமா. நாம இத ரொம்ப சொல்லப்போனா சாதாரணமா எடுத்துக்கிறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு எலும்பு முறிஞ்சிடுச்சுன்னா டாக்டர் வந்து வெறும் தொட்டு பார்த்து யூகிச்சு தான் சிகிச்சை கொடுக்கணும். உள்ளுக்குள்ள எலும்பு எந்த கோணத்துல முறிஞ்சிருக்குன்னு எப்படி தெரியும்?
தெரியாது. சரியா பொருந்தி இருக்கான்னு பாக்குறதுக்கும் எந்த வழியும் இல்ல.
ஆமா. ஆனா எக்ஸ்ரே வந்த பிறகுதான் முதல் முறையா நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஒரு தெளிவான சித்திரம் கிடைச்சது. இது வந்து மருத்துவத்துல ஒரு மாபெரும் புரட்சி.
கரெக்ட். இது வெறும் எக்ஸ்ரேவுக்கு மட்டும் இல்ல. டெலஸ்கோப் மூலமா கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிற நட்சத்திரங்களை பார்க்கறோம். மைக்ரோஸ்கோப் மூலமா ஒரு சொட்டு தண்ணியில இருக்கிற லட்சக்கணக்கான நுண்ணுயிர்களை பார்க்கறோம்.
அருமையான பாயிண்ட். சொல்லப்போனா நம்ம பார்வைக்கு எட்டாத வெளி உலக நம்ம கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வர்றதுல நம்ம பெரிய வல்லுனர்களாயிட்டோம்.
ஆமா.
அதுதான் இங்க முக்கியம். பௌதிக உலகத்தோட ரகசியங்களை உடைக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒரு பெரிய ஆயுத கிடங்கே இருக்கு. நாம பார்க்க முடியாதத பார்க்க வைக்கிறது, கேட்க முடியாதத கேட்க வைக்கிறது, இது எல்லாத்தையும் தொழில்நுட்பம் சாத்தியமாக்கியிருக்கு.
ஆனா இங்க தான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான திருப்பத்தை கொண்டு வருது. அது என்ன சொல்லுதுன்னா, ஆனால் எந்த ஒரு பௌதிக கருவியாலும் மனதின் செயல்பாட்டை நேரடியாக கண்டறிய முடியாது. நாம இவ்ளோ தூரம் தொழில்நுட்பத்துல வளர்ந்தும் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்ட முடியலன்னு இது சொல்லுது. இது கொஞ்சம் ஆச்சரியமா இல்லையா?
இது ஆச்சரியமான விஷயம் மட்டும் இல்ல, ரொம்ப ஆழமான விஷயமும் கூட. இங்க தான் விஷயம் சுவாரஸ்யமாகுது. ஆதாரம் சொல்ற மாதிரி மனசோட நுணுக்கங்கள் அதுக்கு மட்டுமே தெரியும். இப்போ சிலர் சொல்லலாம், இல்லையே எஃப்எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் இருக்கே, நம்ம கோவப்படும் போது சந்தோஷப்படும் போது மூளையில எந்த பகுதி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமேன்னு.
ஆமா, எனக்கும் அந்த கேள்வி வந்தது. பிரெயின் ஸ்கேன்கள் மூலமா நம்ம எண்ணங்களை படிச்சிட முடியாதா?
அது ஒரு அருமையான கேள்வி. இத இப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு எஃப்எம்ஆர்ஐ ஸ்கேன் என்பது உங்க கம்ப்யூட்டரோட சிபியு ரொம்ப வேகமா வேலை செய்யுது, சூடாகுதுன்னு காட்டுற மாதிரி.
ஓகே.
ஆனா அந்த சிபியு ஒரு சிக்கலான கணக்க போட்டுக்கிட்டு இருக்கா இல்ல ஒரு பூனை வீடியோவை ரெண்டர் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அதால சொல்ல முடியாது. அது மூளையோட செயல்பாடு எங்கே நடக்குதுன்னு காட்டும். ஆனா அந்த எண்ணத்தோட உள்ளடக்கம் என்ன, அந்த உணர்வோட தரம் என்ன, ஒருத்தரோட தனிப்பட்ட சுய உணர்வு எப்படிப்பட்டதுன்னு அதை எந்த ஒரு வெளிக்கருவியாலும் பார்க்கவே முடியாது.
ஓ, அப்ப அது முற்றிலும் ஒரு அகவயப்பட்ட அனுபவம்.
மிகச்சரி.
இப்ப புரியுது. அதாவது மூளையோட செயல்பாடுகளை அளவிடலாம், ஆனா அந்த அனுபவத்தை உணர முடியாது. கோபங்கிற உணர்ச்சி வரும்போது மூளையில ஒரு குறிப்பிட்ட ரசாயன மாற்றம் நடக்குதுன்னு சொல்லலாம். ஆனா அந்த கோபத்தோட உணர்வு, அந்த எரிச்சல், அந்த ஆற்றாமை அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் புறமயமான அறிவுக்கும் அகவயமான அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசம். வெளியுலகை அறிய பயன்படும் கருவிகள் அக உலக அறிய பயன்படாது. அதுக்கு வேறொரு அணுகுமுறை தேவைன்னு இந்த ஆதாரம் சொல்ல வருது.
அப்போ அந்த வேற அணுகுமுறை என்ன? அதுக்கும் இந்த ஆதாரம் தெளிவா பதில் சொல்லுது. தற்சோதனை மட்டுமே அதை ஆராய்வதற்கான ஒரே செயல்முறை. இது ரொம்ப எளிமையான வாக்கியமா இருந்தாலும் இதுல ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிற மாதிரி தோணுது, இல்லையா?
ஆமா, நம்ம மனச புரிஞ்சுக்கிற வேலை நம்மகிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
சரிதான்.
இங்க தற்சோதனைங்கிற வார்த்தையை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். இது ஏதோ இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி மேலோட்டமா யோசிக்கிறது இல்ல. ஆதாரம் ஒரு அழகான சொற்றொடரை பயன்படுத்துது.
தன் மனதிற்குள் ஆழமாக மூழ்குதல். ஆமா, அந்த வார்த்தை பிரயோகம் என்னை ரொம்ப கவர்ந்தது. அது ஒரு சாதாரண செயல் இல்ல, ஒரு வகையான உள்நோக்கிய பயணம் மாதிரி சொல்லப்பட்டிருக்கு.
ஆராய்கிறாரோ அது மாதிரி நம்ம மனசுக்குள்ள நடக்கிற விஷயங்களை ஆராயிறது. இந்த எண்ணம் எங்கிருந்து வருது, இந்த கோபம் ஏன் வருது, இதோட உண்மையான காரணம் என்ன, இப்படின்னு உள்ளுக்குள்ள ஆழமா இறங்கி பாக்குறது. இது ஒரு வகையான மன அறுவை சிகிச்சை மாதிரி.
ஆனா இது கேட்கறதுக்கு கொஞ்சம் ம் கஷ்டமான செயலா தெரியுதே. நம்ம வேலையை பார்க்கறதுக்கே நேரம் இல்லாத இந்த உலகத்துல இப்படி உள்ளுக்குள்ள உட்காந்து ஆராயறது சாத்தியமா? இதை விட சுலபமா நம்ம ஃபோன் எடுத்து ஸ்க்ரால் பண்ணிட்டு போயிடலாமே.
நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. அது சுலபம். அதனாலதான் பெரும்பாலான மக்கள் அதை செய்யறாங்க. ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, வெளி உலகத்துல ஆதிக்கம் செலுத்த நம்ம கருவிகளை கண்டுபிடிச்ச மாதிரி நம்ம உள்ளுலகத்தை ஆளவும் புரிஞ்சுக்கவும் கட்டுப்படுத்தவும் இந்த தற்சோதனைங்கிற கருவிய நம்ம பயன்படுத்தியே ஆகணும்.
அப்போ இது சுய அழிவுக்கு மட்டுமல்ல,
ஆட்டி படைக்குமே தவிர நாம மனச ஆள முடியாது.
ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து. அப்போ நம்மளோட கடைசி பகுதிக்கு வருவோம். இந்த ஆதாரம் வேதாந்தத்திலிருந்து ஒரு மேற்கோளோட முடியுது. ஒரு அரிதான மனிதன் தன் கவனத்தை உள்நோக்கி திருப்பி உள்மனதை காண்கிறான். இதுல அரிதான மனிதன்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஏன் இது இவ்ளோ அரிதான ஒரு விஷயமா இருக்கு?
இதுதான் இந்த கருத்தோட உச்சக்கட்டம். இது ஏன் அரிதானதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம பாதி தூரம் பயணம் செஞ்ச மாதிரி.
இதுக்கு வந்து ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு நம்ம இயல்பு, ரெண்டாவது பயம்.
அது கொஞ்சம் விளக்க முடியுமா? இயல்புன்னு சொல்றது எதை?
நம்ம மூளை, நம்மளோட ஐந்து புலன்கள் எல்லாமே வெளி உலகை நோக்கி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது பரிணாம வளர்ச்சியோட விளைவு. ஆதி மனிதனுக்கு வெளியில இருந்து வர்ற புலியோட சத்தத்தை கேட்கறதும் தூரத்துல தெரியிற பழத்தை பாக்கறதும் தான் முக்கியம்.
ஆமா, உயிர் வாழறதுக்கு அதுதான் அவசியமா இருந்துச்சு.
சரிதான். அவனோட கவனம் முழுக்க முழுக்க வெளியில தான் இருந்துச்சு. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பாக்கறது அவனுக்கு ஒரு ஆடம்பரம். அந்த இயல்பு, அந்த வெளி நோக்கிய கவனம் நமக்கும் அப்படியே தொடர்ந்து வருது. அதுதான் நம்மளோட டிஃபால்ட் செட்டிங்.
ஆ, இது ஒரு புதிய கோணம். அதாவது நம்ம கவனம் தானாகவே வெளியில தான் போகும். அதை உள்ளுக்குள்ள திருப்புறதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு சச்சேதனமான முயற்சி தேவைப்படுது.
மிகச்சரி. இயற்கையான நீரோட்டத்துக்கு எதிரா நீச்சல் அடிக்கிற மாதிரி. அது முதல் காரணம். இரண்டாவது காரணம் பயம். வெளி உலகத்தை பாக்குறது சுலபம், பாதுகாப்பானது. ஆனா உள்ளுக்குள்ள பாக்குறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா உள்ள போகும்போது நாம பார்க்க விரும்புற நல்ல விஷயங்கள் மட்டும் இருக்காது.
நீங்க சொல்றது நம்மளோட பலவீனங்கள், நம்மளோட இருண்ட பக்கங்கள், நாம மத்தவங்க கிட்ட இருந்து மறைக்க நினைக்கிற விஷயங்கள், இது எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், அப்படிதானே?
ஆமா, நம்மளோட பொறாமைகள், பாதுகாப்பற்ற உணர்வுகள், நாம செஞ்ச தவறுகளால் ஏற்பட்ட குற்ற உணர்ச்சிகள், இதோட ஒரு அன்ஃபில்டர்ட் வெர்ஷனை நாம சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த சந்திப்பு பலருக்கு அச்சுறுத்தலா இருக்கும். அதனால அந்த பயணத்தையே தவிர்க்க நினைப்பாங்க. இந்த இரண்டு காரணங்களால தான் உள்மனதை காண்பது ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுது.
அப்படியானால் இந்த ஆழமான அலசலிலிருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, வெளி உலக ஆராய்ந்து ஆதிக்கம் செலுத்த நம்மிடம் எக்ஸ்ரே போன்ற சக்தி வாய்ந்த தொழில்நுட்ப கருவிகள் இருக்கு. ஆனா நமக்குள்ளேயே இருக்கும் பிரபஞ்சமான நம்ம மனச ஆராய்வதற்கான ஒரே கருவி, ஒரே தொழில்நுட்பம் ஆழமான தற்சோதனை மட்டும்தான். இந்த விஷயம் உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தருதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம கரியர், நம்ம உடம்பு, நம்ம சமூக அந்தஸ்துன்னு வெளி விஷயங்களுக்காக நாம எவ்வளவு நேரத்தையும் சக்தியையும் செலவு பண்றோம். அதுல ஒரு சின்ன சதவீதம் கூட நம்ம மனசை புரிஞ்சுக்கவும் அதை மேம்படுத்தவும் நாம செலவு பண்றோமா?
நீங்க சிந்திப்பதற்கான ஒரு இறுதி எண்ணம். இந்த ஆதாரம் வெளி தொழில்நுட்பத்தையும் உள் செயல்முறையும் ரொம்ப அழகா ஒப்பிடுது. நம்ம விண்வெளியோட ஆழத்தையும் அணுவோட ரகசியங்களையும் பார்க்கறதுக்காக பில்லியன் கணக்குல டாலர்களை செலவு செஞ்சு புதுசு புதுசா தொழில்நுட்பங்களை உருவாக்குறோம் இல்லையா? அதே அர்ப்பணிப்போடும் அதே ஆர்வத்தோடும் நம்ம ஒவ்வொருவரும் நமக்குள்ள இருக்கிற தற்சோதனை என்ற உள் தொழில்நுட்பத்தை வளர்த்துக்கொள்ள ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? அப்படி ஒரு பயணத்தை நம்ம தொடங்குனா நமக்குள்ளேயே நாம எப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டத்தை கண்டுபிடிக்க கூடும்.